வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காரு, இதில் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. தாவேக்காவால் வந்து நிறைய மக்களும் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதாவது சொல்ல படித்து படித்து சொன்னேனேடா, படிங்கடா படிங்கடான்னு. இது எதுக்காகன்றதே புரியாமல் ஒரு கேஸை போட்டு சும்மா ஒரு சட்ட சிக்கலை உருவாக்கலான்னு, அதாவது தவெக அழிக்கிறதுக்கு எல்லா பக்கமும் வந்து ப்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதில் இதுவும் ஒரு கோமாளித்தனமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்குறோம். என்னன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சி கூட வித்தியாசம் தெரியல அப்படின்னா அப்போ அவங்க என்ன லா படித்து என்ன வாதாடுறாங்கன்றதே தெரியல. இந்த டைமுக்கு நம்ம காலையில் போய் உட்கார்றாருன்னா அவர் வந்து ரோட்லேயோ இல்லை பொது இடத்துலையோ உட்காந்து பேச முடியாது, மக்கள்கிட்ட அது பேச முடியாது. ஸோ ஒரு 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 மேரேஜ் ஆலோ இல்லை ஒரு பார்ட்டியாலோ இல்லை ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு ஸ்டேடியமோ அப்படி கேட்க போனால் அவருக்கு நிறைய அழுத்தங்கள் வருது. மேரேஜ் ஆள் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தரேன்னு சொல்கிறவங்க வந்து திடீர்னு இல்லைன்னு கடைசி டைமில். ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து அது சேஞ்ச் ஆகுது. காலேஜில் போய் கேட்டாலுமே சில காலேஜுகள் வந்து தரேன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து சில நபர்களால் அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணி அவங்கள வந்து மிரட்டலோ ப்ரெஷரோ
பின்னணியில ஒரு மிரட்டல் இருக்கு.
இருக்கு, கண்டிப்பாக இருக்குங்க. மிரட்டல் இல்லாமையே வந்து மனிதாபிமானமே இல்லாமல் தன் சுயநலத்துக்காகவும் அரசியல் சுயநலத்துக்காகவும் பேசுகிற மாதிரி இருக்குது. அது என்ன அதிமுக தொண்டர்? அப்போ அதிமுக டிஎம்கே சேர்ந்தவர்கள் அங்கே இறந்தால் மட்டும்தான் மதிப்பு உண்டா? அப்போ அங்கே சாதாரண மக்கள் செத்தா மதிப்பு இல்லையா? எடப்பாடி அவர்கள் வந்து இன்னும் விஜய்க்காக கூட்டணிக்காகவோ பேசி அவர் மக்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து ஆளும் கட்சியாக இருக்கீங்க, இப்போ அரசை வந்து நீங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கீங்க, அப்போ நீங்களும் தானே அதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இவர் எப்படி அந்த பதில் சொல்லலாம்? இது இந்த பதிலே தெரியலையே, எவ்வளோ ஒரு சுயநலமான ஒரு சர்வாதிகாரத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு கோகுல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்தில் வந்து சொல்லியிருக்கதா ஒரு தகவல் வந்து நேற்றிலிருந்து வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அது தேர்தல் ஆணையமா இல்லை வேறு ஏதாவது அட்வொகேட்டு போட்டிருக்காருங்களா?
இல்லை, தேர்தல் ஆணையம்ட்டு தான் செய்திகளில் வந்த விஷயம், செய்திகளில் வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரி, ஓகே.
இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது? எலெக்ஷன்ல நிற்க முடியாத கட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா? இல்லை இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த ரெண்டு கட்சிகளும் வாங்கின ஓட்டு வச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பாமக அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம்னு எடுத்துக்கிறதா, இந்த தேர்தலில் நிற்க முடியாது அந்த மாதிரி ஏதாவது சொல்றாங்களா?
இல்லை, இது புரிதலே இங்கே தப்பாக இருக்குது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை அப்படின்னா தவெக இது வரைக்கும் எலெக்ஷனே சந்திக்கல. 2026 தான் முதல் முதல்ல சந்திக்க போகிறாங்க. குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கின பின்பு தான் அங்கீகரிக்கப்படும். அப்படி அதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸு. இப்போ பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் நம்மளோட தவெக, சரிங்களா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்றது வந்து எலெக்ஷனில் நின்று ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நின்று அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை நிறையா வந்து இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் வந்து உங்களோட சின்னத்தில் நீங்கள் நிற்கல அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணது தான் அந்த பாமக அதெல்லாம் அப்படிலாம் கேன்சல் பண்ணது, சரிங்களா? இதை வந்து ஒரு வழக்கறிஞர் என்ன பண்ணியிருக்காரு, இதில் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. தாவேக்காவால் வந்து நிறைய மக்களும் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதாவது சொல்ல படித்து படித்து சொன்னேனேடா, படிங்கடா படிங்கடான்னு.
இல்லை, இந்த டைலாக் வந்து எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
அது இல்லை, ஆக்சுவலாக இது அப்படிதான். இது எதுக்காகன்றதே புரியாமல் ஒரு கேஸை போட்டு சும்மா ஒரு சட்ட சிக்கலை உருவாக்கலான்னு, அதாவது தவெக அழிக்கிறதுக்கு எல்லா பக்கமும் வந்து ப்ரெஷர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதில் இதுவும் ஒரு கோமாளித்தனமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்குறோம். என்னன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கும் வித்தியாசம் தெரியல அப்படின்னா அப்போ அவங்க என்ன லா படித்து என்ன வாதாடுறாங்கன்றதே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியே இல்லைன்னு தான் சொல்லி. உண்மைதான், தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் பதிவு செய்யப்பட்ட கட்சி. 2026 எலெக்ஷனில் அவங்க போட்டியிடுவாங்க, அதில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றப்பறம் தான் அங்கீகரிக்கப்படும்ன்றது தான் எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸு. இதை தப்பாக புரிஞ்சுக்கின்னு இதை ஒரு அரசியலாக்கி எல்லா சைடும் ஒரு ப்ரெஷரை கொடுத்து இப்படி உருவாக்கிட்டு இருக்காங்க. இது
இப்போ ஜெயலலிதா அம்மையாரினுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு இல்லையா, அதுல அந்த 96லேருந்து 2014 வரைக்கும் அந்த 18 ஆண்டுகள் டிஎம்கே நடத்தின அந்த சட்ட விளையாட்டுகள் அப்படிங்கிறது வந்து ஃபினாமினல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டெல்லியில லாயர்ஸ் வச்சு மூவ் பண்றதா இருக்கட்டும், அவங்களுடைய அமைப்பு செயலாளர், இன்றைய அமைப்பு செயலாளர் RS Bharathi உன்னுடைய அந்த டேங்கோ இடத்த தான் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அந்த லா ரிலேட்டடாக மூவ் பண்ணி அடிக்கிறதுல டிஎம்கே வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களாம் வந்து எக்ஸ்பர்ட்ல. ஸோ
பட் இந்த விஷயத்துல அந்த மாதிரியான சட்ட விளையாட்டுகள் தான் நடக்குதா அப்படின்னு
இல்லை, அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அப்போது இருந்த தலைமை வந்து வேற. இப்போ நீங்கள் சொல்கிற அதே சட்ட சிக்கல் உருவாக்கியிருக்காங்க. அப்போது அம்மையார் ஜெயலலிதா அவங்களும் வந்து சமாளித்தாங்க, ஜெயிச்சும் இருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்க.
டிஎம்கே அதில் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இருந்த ஒரு தலைமைன்ற இது பண்பு வந்து வேற. இப்போ வந்து இது வந்து எப்படின்னா, நம்ம எப்படியாவது 26 ஆட்சி பிடிச்சிடணும் அப்படின்றது தான். என்ன எதனால் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, அவங்க எடுத்து வைக்கிற ஒரு சட்ட சிக்கலை வந்து யோசிச்சு எடுத்து வைக்கணும். பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லி ஒரு சட்ட சிக்கலை உருவாக்குறாங்க. இது இன்னைக்கு இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே ஐ மீன் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு நெட் வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லை, டெவலப்மெண்ட் இல்லை, லாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கும் மக்களுக்கு டைமும் இல்லை, தெரிஞ்சிக்கவும் முடியாது. இப்போ அப்படி கிடையாது. நெட்டில் போட்டால் தட்டினா எல்லாம் வந்தது. இந்த இது எதுக்கு, இந்த செக்ஷன் எதுக்கு, இந்த ஆக்ட் எதுக்கு, எல்லாமே கிளியராக தெரிஞ்சிருது.
ஸோ அங்கீகரிக்கப்பட்டதுக்கும் பதிவு செய்யப்பட்டதுக்குமே வித்தியாசம் தெரியாமல் இவங்க சட்ட சிக்கலை உருவாக்கி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கணுன்ட்டு கங்கணம் கட்டி அலையிறாங்க. இங்கே பல கட்சிகள் அலையுது. ஸோ அதில் இந்த ப்ரெஷரை நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, எங்களுக்கு இது கோமாளித்தனமாக தெரியுது.
ஓகே,
இந்த இந்த இப்போ ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணியிருக்காங்களே, இது ஒரு கோமாளித்தனமாக இருக்குது. ஏன் அப்படி கோமாளித்தனமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, படிச்சிருந்து ஒரு படித்த வக்கீல் அவரே வந்து இப்படி போடுவாரான்றது தான் எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்றதே எங்களால் ஜட்ஜ் பண்ணவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நாங்களாம் யோசிச்சுட்டு இருக்கோம். என்னடா இது படித்த ஒரு வக்கீல் இப்படி எப்படி போட முடியுது, இல்லை வார்த்தை பிழை இல்லையா, இல்லை வந்து எழுத்து பிழையில் அவர் ஏதாவது பிழை தவறு பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனால் இது எல்லா வகையிலுமே வந்து தவெக வந்து எந்தெந்த பக்கம்லாம் அமுக்கணுமோ அந்தந்த பக்கம்லாம் அமுக்கணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
இது அப்போ அமுக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தான்.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விஷயம் வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறது, அதாவது நம்ம சொல்கிற விஷயந்தான் வந்து அப்படியே பரவிட்டே இருக்கும் இல்லையா? அந்த தவெக வந்து ஒரு கட்சியே இல்லைடா அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னென்னலாம் அவங்க ட்ரை பண்ணுமோ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது கரூர் சம்பவத்துலேருந்து நான் எடுத்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கரூர் சம்பவத்துலேருந்து எடுத்து வைக்கிறேன். அதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது என்ன ஏதுன்னு தெரியறதுக்குள்ளே இவர் தான் குற்றவாளின்னு சொல்லி ஸ்டாம்பே அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க அவ்வளோ வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நான் சொல்ல வரேன்.
அந்த எஸ்ஐடி அலுவலகத்துல ஆதாரங்கள்லாம் கொளுத்தப்பட்டதா ஒரு போட்டோஸ்லாம் வந்து பார்த்தோம், நீங்க பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அது ஆதாரங்கள் கொளுத்தப்பட்டது அப்படின்னா அது எஸ்ஐடி அலுவலகம் வாசல்லே இது நடந்திருக்கு அப்படின்னா சிபிஐ அதிகாரிகள் இப்பதான் விசாரணை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சிபிஐ அதிகாரி பிரவீன்குமார், குஜராத் அவருடைய நேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி, அவர் வந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஆதாரங்கள் கொளுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா எப்படி பாக்குறது அது?
ம் இல்லை, இது ஒரு தெளிவான தீர்வான ஒரு விஷயம் தெரியாமல் நம்ம பேச முடியாது. ஸோ இது கொளுத்தப்பட்டிருக்காங்கன்றதை நாங்களும் பார்த்தோம். இது திசை திருப்பறத்து கூட பண்ணியிருக்கலாம்னு நாங்கள் பார்க்குறேன். நான் என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் எப்படி பார்க்குறேன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இருக்கிற மாதிரி காமிச்சு சிபிஐ விசாரணையை வந்து திசை திருப்புறத்துக்கான ஒரு ஏற்பாடாக வந்து நான் பார்க்குறேன் இதை. ஸோ என்னோட இது தனிப்பட்ட கருத்தாக நான் பார்க்குறேன். இவங்க வந்து சிபிஐ விசாரணைக்காக என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, இதுக்கான என்ன தடங்கள் கொடுத்தாலும் சரி, நீதி வெல்லும். அதான் ஒரே வார்த்தை, நீதி வெல்லும்.
ஓகே ஓகே. எப்போ அந்த மக்களை போய் சந்திக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கொஞ்சம் கேள்வியா தான் இருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக நானே உங்ககிட்ட ஒரு இதுக்கு முன்னாடி பேசின வீடியோவில் சொல்லியிருப்பேன், 17ஆம் தேதி அவர் போகிறதா இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன பிரச்சனைன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்போது Vijay நான் வந்து திரும்ப கரூர் போய் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப போய் பொது இடத்துலையோ இல்லை பப்ளிக் பிளேஸ்லையோலாம் பார்க்க முடியாது. ப்ராப்பராக ஒரு பர்மிஷன் வேணும். இன்னும் போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல. ரெண்டாவது வந்து பாதிக்கப்பட்ட ஒரு 41 குடும்பத்தையும் வந்து அவர் நேரில் சந்தித்து ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்னலாம் நீடு, அவங்களோட தேவைகள் என்ன, அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணி பூர்த்தி செய்யலாம் அப்படின்றதான். வெறும் 20 லட்சம் கொடுக்கறதுல மட்டும் நிறுத்தலை தவெக. அவங்கள 20 வருஷம் தத்து எடுக்கிறதுலேருந்து மாதம் 5000 ரூபாய் அவங்களுக்கு வழங்குறதுலேருந்து அவங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கோ இல்லை கல்வித்தொகை எதுவாக இருந்தாலுமே நாங்கள் பண்ணுறோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஸோ இந்த டைமுக்கு நம்ம காலையில் போய் உட்கார்றாருன்னா அவர் வந்து ரோட்லேயோ இல்லை பொது இடத்துலையோ உட்காந்து பேச முடியாது, மக்கள்கிட்ட அது பேச முடியாது. ஸோ ஒரு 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 மேரேஜ் ஆலோ இல்லை ஒரு பார்ட்டி ஆலோ இல்லை ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு ஸ்டேடியமோ அப்படி கேட்க போனால் அவருக்கு நிறைய அழுத்தங்கள் வருது. என்ன அழுத்தம் வருதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ மேரேஜ் ஆள் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தரேன்னு சொல்கிறவங்க வந்து திடீர்னு இல்லைன்னு கடைசி டைமில். ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து அது சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் அது டிலே ஆகுது, மற்றபடி வேறு ஒரு ரீசனும் கிடையாது.
ம்
காலேஜில் போய் கேட்டாலுமே சில காலேஜுகள் வந்து தரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சில நபர்களால் அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணி அவங்கள வந்து மிரட்டலோ ப்ரெஷரோ அது எதுவாக இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல அது கேன்சல் ஆகுது.
ம் ஓகே. அப்போது பின்னணியில் ஒரு மிரட்டல் இருக்கு,
இருக்கு, கண்டிப்பாக இருக்குங்க. மிரட்டல் இல்லாமையே வந்து மண்டபம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க, காலேஜ் ஸ்டேடியம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. மக்களை பார்க்கறதுக்கு அதாவது இப்பையும் Vijay நினைச்சால் நாளைக்கு காலையில் கிளம்பி கரூர் போகிறதுக்கு யாருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. திரும்ப எந்த சம்பவமும் நடந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, மக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஒரே காரணத்துக்காக தான் வந்து அவர் சட்டத்தை மதித்து பொறுமையாக அமைதியாக காத்துட்ருக்காரு. இல்லை இவங்க இதே இப்போ இதே வந்து அவர் சட்டத்தை மதிக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் மட்டும் கார் எடுத்துக்கின்னு நேராக கரூரில் போயிட்டு ஒரு ரோட்டில் எங்கேயோ கரூர் ஜங்ஷனில் ஏதோ இப்போது வேல்சாமி பொறுத்த விட்டுருங்களேன், இவங்க கேட்ட அந்த காந்தி ஸ்டாச்சு கிட்டேயோ அங்கேயோ ஏதோ ஒரு மீட்டிங்கோ இல்லை பொது பைபாஸில் எங்கேயோ அவர் போயிட்டு வண்டி மேலே ஏறி நின்று உட்காந்துட்டு நான் மக்களை பார்க்கறதுக்கு எனக்கு உடலை பவன் கல்யாணம் யாரோ அந்த மாதிரி விட்டுட்டா உட்காந்துட்டாங்கன்னா என்ன நல்லா நடக்கும்னு பார்த்துக்கோங்க.
பவன் கல்யாண் மாதிரி. ம்
அந்த இடம் எப்படி இருக்கும், அந்த இடம் எவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு பிளேஸாக மாறிடும். இங்கேருந்து மட்டும் வர மாட்டாங்க. நீங்கள் இப்போது அவர் அந்த மாதிரி பண்ணிட்டார், சட்டத்தை மீறி அவர் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறை அவரை கைது பண்ணுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சட்டத்தை மீறிட்டார் அப்படின்னு அவரை கைது பண்ணிட்டா அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியுங்களா? தமிழ்நாடே வந்து ஜாம் ஆகிடும். இங்கே கேரளாலேருந்து வருவானுங்க, கர்நாடகாலேருந்து வருவானுங்க. இது மிரட்டல் இல்லை, அவருக்கு வர தன்னெழுச்சி அவருக்காக ஆதரவாக வர மக்களை சொல்கிறேன். நீங்கள் எப்படி மக்களை எப்படி நீங்கள் அடக்குவீங்க? தமிழ்நாடு மக்களை எப்படி ஃபுல்லாக கேட் போட்டு மூடுவீங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக கேட் போட்டு மூடுவீங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனையெல்லாம் மக்களுக்கு வரும், மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால அமைதியாக சட்டத்தின் ரீதியாகவும் சட்டத்தை மதிச்சியும் அவர் அதுக்கேற்ற மாதிரி போயிட்டுருக்காரு. இதனால தான் அந்த டிலே ஆகுது.
இப்போ இந்த டிலே ஆகிறது அப்படிங்கிறப்போ சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள்லாம் பார்க்கும்போது லிட்ரலாக வந்து Vijay மேலே தான் தவறு, முழு தவறு அப்படிங்கிற மாதிரி சிஎம் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல லாஜிக்காக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்கள தான் கை காட்ட முடியும், நாங்களா காரணம் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாஜிக்காக ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. பட் சிஎம் வந்து ரொம்ப அழுத்தமாக சொன்ன ஒரு விஷயம், போர்க்குரல் அதிமுக கொடுக்குறீங்க, அதிமுகவினர் பாதிக்கப்பட்டிருந்தா கூட இந்த போர்க்குரல் வந்திருக்குமான்னு தெரியல, கூட்டணிக்காக ஏதோ பேசிட்டு இருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்ளேவை தான் சிஎம் வந்து கொடுத்திருந்தாரு. எப்படி பாக்குறீங்க அந்த ரிப்ளேவை?
இது இது இந்த ரிப்ளை வந்து எப்படி பார்க்குறோன்னா, மனிதாபிமானமே இல்லாமல் தன் சுயநலத்துக்காகவும் அரசியல் சுயநலத்துக்காகவும் பேசுகிற மாதிரி இருக்குது. அது என்ன அதிமுக தொண்டர்? அப்போ அதிமுகவும் டிஎம்கே சேர்ந்தவர்கள் அங்கே இறந்தால் மட்டும்தான் மதிப்பாங்க, மதிப்பு உண்டா? அப்போ அங்கே சாதாரண மக்கள் செத்தா மதிப்பு இல்லையா? அங்கே 41 பேர் இறந்துருக்காங்க. அந்த இறப்புக்கான காரணம் என்னன்னு தான் இங்கே கேட்குறாங்க. அதை விட்டு இவர் வந்து என்ன, இவர் குரல், இவர் மக்களுக்காக தான் கொடுக்குறாரு. இவர் எடப்பாடி அவர்கள் வந்து இன்னும் விஜய்க்காக கூட்டணிக்காக பேசி அவர் மக்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் அரசு, நீங்கள் வந்து ஆளும் கட்சியாக இருக்கீங்க, அரசியல் கட்சி, இப்போ அரசை வந்து நீங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கீங்க, அப்போ நீங்களும் தானே அதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கூட்டணிக்காக
அதுக்கு இவர் எப்படி அந்த பதில் சொல்லலாம்? இது இந்த பதிலே தெரியல, எவ்வளோ ஒரு சுயநலமான ஒரு ஒரு சர்வாதிகாரத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றதை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மனிதர்கள், அதாவது மக்கள் தான் வந்து அரசாங்கமே. அங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே தவெக தொண்டராக இருந்தா என்ன, அதிமுக தொண்டராக இருந்தா என்ன, திமுக தொண்டராக இருந்தால், எந்த கட்சி தொண்டராக இருந்தாலும் அவங்களும் மக்கள், அவங்களும் உயிர் தானேங்க. அப்போ இவங்க இந்த கட்சி தொண்டர்கள்லாம் இறந்தால் மட்டும்தான் இவங்க பதில் சொல்லுவாங்களா? அதுக்கேற்ற விளக்கம் கொடுப்பாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது. ரெண்டாவது வந்து எல்லாத்தையுமே வந்து தவெக தான் பொறுப்பேற்றுக்கணும், தவெக தான் பொறுப்பேற்றுக்கணும். அப்போ அரசு எதுக்கு? அப்போ
இல்ல, அரசு தான் எல்லாம் பண்ணோம்ல. அது போர்க்கால அடிப்படையில வந்து மார்ச்சரி ரிலேட்டபிளான விஷயங்கள் பண்ணது.
என்ன பண்ணுறது? எப்படி ஒருத்தர் 5 டேபிள்ன்றாரு, ஒருத்தர் 8 டேபிள்ன்றாரு, அந்த மாதிரியா? ஒரு அமைச்சர் வந்து 5 டேபிள் சொல்றாரு, இன்னொரு அமைச்சர் வந்து 8 டேபிள் சொல்றாரு. அப்போ எது உண்மை நம்ம சொல்றது? ஸோ இந்த மாதிரி போர்க்கால அடிக்கடியில் நீங்கள் என்ன பண்ணீங்க? சரி, நீங்கள் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பண்ணீங்க, முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? ஒரு ஒரு இல்லைங்க, 500 போலீஸ் இல்லை, அதான் சொல்கிறேன் இல்லையா, விஜயானாவே மீட்டிங்கில் மேலே ஏறி பேசும்போது எந்த இடத்துலையும் காவல்துறையினர் வந்து எனக்கு உதவி செய்ததில்லை, இந்த இடத்துல பண்ணதுக்கு நன்றின்னு சொன்னார்.
500 போலீஸே அங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி
சொல்லி ஒரு 10 நிமிஷத்தில் வந்து எங்கப்பா ஒரு காவலாளரை நான் பார்க்கல அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ இது வந்து பிளான் பண்ணி காவல்துறையினர் எல்லாம் வெளியே போயிட்டாங்களா, சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியே போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் எழுப்புறதா இல்லையா? அது மாதிரி எங்கே ஒரு முதியோர் சொல்றாரு, கரூரில் ஒரு முதியோர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, ஒரு கோயில் திருவிழானாலே கயிறு கட்டிடுறாங்க, யாரையும் உள்ளே விட மாட்டாங்க, இவ்வளோ தான் அலோடுன்னு சொல்கிறாங்க. இங்கே இவ்வளோ கூட்டம் வந்தது, ஒரு 3 மணிலேருந்து கூட்டம், இவங்க சொல்கிற மாதிரி காலைல 11 மணிலேருந்து கூட்டம் நிற்கிது. அந்த இடத்துக்கு 10,000 பேர் தான் அலோடுன்னு காவல்துறை கொடுத்துருக்கு. அதிகபட்சம் போனால் ஒரு 20,000 பேர், அங்கே 30,000 40,000 பேர் வந்துட்டாங்க. இன்னமும் அது ஓப்பனில் தான் இருக்குது, யார் வேணாலும் வர மாதிரி தான் இருக்குது. ஏன் இவங்க சுற்றி கயிறு கட்டி ஒரு பேரிகேட் பண்ணி இவ்வளோ தான் அலோடு, இதுக்கு மேலே இடம் இல்லை, அந்த இடத்துல அவ்வளோதான் அலோடுன்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறேன். இதுக்கு இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? அரசாங்கம் சொல்லணுமா, விஜயானா சொல்லணுமா? ஒரு முதியோர், ஒரு காமன் பீப்புள் அவர் சொல்கிறார், அவர் கேட்குறாரு காமன் கொஸ்டினுங்க அது.
காமன் பீப்புளோட கொஸ்டின் இது. சுற்றி நீங்கள் பேரிகேட் பண்ணி இவ்வளோ தான் அலோடுங்க, இதுக்கு மேலே அலோடு கிடையாது. 10,000 பேர் தான் அவங்க கேட்டாங்க, 20,000 பேர் வந்துட்டாங்க, இதுக்கு மேலே யாரும் அலோடு இல்லை, எல்லா சந்தையும் பிளாக் பண்ணுங்கன்னு சொல்லாமா இல்லையா? காவல்துறையினர் பண்ணுறாங்களா இல்லையா?
ம் ம்
மற்ற நிகழ்ச்சிகள் மற்ற ஏற்பாடுகளுக்கெல்லாம் பண்ணுறாங்களா? அப்போ ஏன் இதுக்கு பண்ணாம விட்டீங்க? இது ஒரு காமன் பீப்புளாக கேட்ட ஒரு கொஸ்டின்.
ஓகே.
என்ன கேட்டார், நான் உங்களை அதை வந்து இங்கே நான் கேட்குறேன். அப்போ இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்? அரசு தான் பதில் சொல்லணும். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பாதுகாப்பு அங்கே தரலை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி பாட்டில் தரல, சாப்பாடு தரல. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களே சொல்கிறாங்க தண்ணி பாட்டில் இருந்தது, தாவேக்கனர் மதிய உணவும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அங்கே வந்து 30,000 பேரும் வந்து காலையிலேருந்து மதியானம் வரைக்கும்லாம் சாயங்காலம் வரைக்கும் நிற்கல, எல்லாம் ஈவினிங்கில் சேர்ந்த ஒரு க்ரௌடு தான். அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதோட வேலை யாருது?
ம்.
அப்போ உளவுத்துறை எங்கே போனீங்க? இவ்வளோ கூட்டம் வரும். ஹைகோர்ட்டில் இருக்க ஜட்ஜே கேட்டார், சிஎம்மை விட மற்ற கட்சி தலைவர்களை விட Vijay அவர்களுக்கு கூட்டம் அதிகமாக வரும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்றத கேட்டிருக்காரு. அப்போ நீங்கள் எங்கெல்லாம் இதெல்லாம் எங்கே போனீங்க? அப்போ எல்லா பழியுமே வந்து எனக்கு தெரியாது, நீ தான் காரணம்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள்? சட்டசபையில், அதுவும் அந்த சட்டசபையில் போய் பேசுகிறாரு அவர்.
அப்ப சட்டசபையில பேசுறாங்க அப்படிங்கிறப்போ வந்து சட்டசபையில மக்கள் பிரச்சனையை பேசாம அரசியல் பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இதோட ஒப்பிட்டு பார்க்கலாமா?
கண்டிப்பாக இப்போது சட்டசபைன்றது எதுக்கு? மக்கள் பிரச்சனைக்காக தான் சட்டசபையில் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையாக இருக்குது. அதாவது இனிமேல் பரப்புரை செல்லும் கட்சிகள் இந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசியிருந்தாருன்னா நாங்களே ஆன்சர் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை பேசல, நான் காரணம் இல்லைப்பா, அவன் தான்ப்பா, நான் கில்லலைங்க, அவன் தாங்க கில்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் எல்லாத்தையும் நாங்களே எப்படி பொறுப்பேற்றுக்குது? அதில் யாரும் எல்லா மினிஸ்டரும் வேறு பேசுகிறாங்க. இன்னும் நாங்கள் எடுத்து வைக்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கள். அப்புறம் இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து மக்களுக்காக தான் பேசினார். இந்த மாதிரி நீங்கள் வந்து 5 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் உடலை குரு பண்ணிட்டீங்க, எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னோட கொஸ்டின் என்னன்னா, கரூரில் நடந்ததுக்கு வேலூரில் எப்படி சுடுகாடு கொடுத்து இங்கே எரிக்க வச்சாங்க? அப்போ எந்த அளவுக்கு சந்தேகத்தை எங்களுக்கு எழுப்ப விடுது, அதை தான் நாங்கள் சொல்கிறோம் இங்கே.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.